Hi friends, welcome to Sandhya cooking channel. இன்னைக்கு நம்ம சேனல் மூலிமா ஒரு சூப்பரான கிறிஸ்பியான நம்ம Murukku recipe தாங்க நம்ம பார்க்க போறோம். இதுக்கு வந்து கடலை மாவு தேவையில்லைங்க. ஈஸியான மெத்தட்ல வந்து எப்படி நம்ம ஓமப்பொடி சேர்த்துன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. அதுக்கு ஒரு நான் சல்லடை ஒன்று ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு மிக்சிங் பவுல் ஒன்று வச்சுக்கலாம். அதில் வந்து நம்ம சல்லடை எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒன்று நான் ஒரு மெஷர்மெண்ட் கப்பு ஒன்று நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் எந்த கப்பால் வந்து அளந்து எடுத்துக்கிறீங்களோ அதே கப்பால் எல்லா இன்க்ரீடியன்ஸும் அளந்து எடுத்துக்கோங்க. இந்த கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு நம்ம அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு கப் கப் அளவுக்கு நான் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். பாருங்க, இன்னொரு கப்புலையும் அரிசி மாவு நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதே கப்பால பொட்டுக்கடலை வந்து அரை கப் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாங்க. அரைச்சிட்டு ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு அரை கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாருங்க, ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இதையும் வந்து இதோட சேர்த்துட்டு நம்ம சலிச்சு எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் கூட இதுல வந்து திப்பிகள் இருக்கக்கூடாது, அதனால தான் நம்ம சலிச்சுட்டு எடுத்துக்கணும். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து திப்பிகள் இருந்தது. இதை நம்ம போட்டுடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நைஸான பதத்துக்கு நம்ம சலிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்ப தேவையான அளவுக்கு நம்ம மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்ந்து சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் நல்லா நைஸா அரைச்சிதுங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கலருக்காக மஞ்சள் பொடி வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இதையெல்லாம் சேர்த்துட்டு ஒரு முறை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். அப்பதான் மாவு எல்லா சைடும் வந்து இந்த மசாலாலாம் நல்லா வந்து கலந்து வரும். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா நம்ம எண்ணெய் வந்து சேர்க்க போறது கிடையாது. பாருங்க, நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஓமத்தை நல்லா வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சுட்டு எடுத்து வச்சிருக்கோம். அந்த தண்ணியை வந்து இதோட நம்ம சேர்த்துடலாம். இப்போ இது கூடவே பாத்தீங்கன்னா இப்ப வெது வெதுப்பான தண்ணியை வந்து சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஸ்பூன் வச்சு வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. டைரக்டா வந்து கை சேர்க்க வேண்டாம். கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம கையால வந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
கையால பிசையும் போதுதான் வந்து எந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பிசைறோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி சேர்த்து நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. நீங்க வறுத்த மாவு, வறுக்காத மாவு எதுனாலும் எடுத்துக்கலாம். கடையில வாங்கின அரிசி மாவும் எடுத்துக்கலாங்க. இது வீட்டிலேயே அரைச்ச அரிசி மாவு தான். பாருங்க, இந்த பக்குவத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். கை வச்சு அழுத்தணும்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கணுங்க. ரொம்ப வந்து அதிகமான கெட்டி தன்மையில இருந்தாலும் பிழிய முடியாது. அதனால தான் நம்ம இது போல நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கிட்டோம். பொரிச்சு எடுக்கிறதுக்காக நம்ம ஆயில் வந்து சூடுபடுத்திக்கிட்டோம். இந்த ஹோல்ஸ் உள்ள அச்சு தாங்க நான் எடுத்திருக்கேன். பாருங்க, பாதி அளவுக்கு மாவு வந்து ஃபில் பண்ணிக்கணும். இப்போ அப்படியே வந்து நம்ம எண்ணெயில டைரக்டா வந்து சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாயிட்டு வரட்டும். நுர அடங்கின உடனே நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இப்ப திருப்பி விட்டுக்கலாம். இதுலயும் நீங்க பிரிச்சு விட்டுக்கலாம், சீக்கிரமாவும் வெந்து வந்துரும். பாருங்க, ஃபுல்லா வந்து நுரையெல்லாம் அடங்கி வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம். இது ஈஸியான மெத்தடும் கொடுங்க, சூப்பரா வந்து இருக்கும், நல்லா கிறிஸ்பியா. மாவு அரைச்சு நம்ம கஷ்டப்பட வேண்டிய அவசியமும் இல்லைங்க. ஈஸியா வந்து நம்ம செய்து முடிச்சிடலாம். அதே போல இன்னொரு முறை நான் போட்டு காமிக்கிறேன் பாருங்க. இப்ப திருப்பி விட்டுக்கலாம். பாருங்க, நல்லாவே வெந்து வந்துடுச்சு. இப்ப நம்ம எடுத்துடலாம்.
இதே போல எல்லா முறுக்குகளையும் நம்ம செய்து முடிச்சுட்டு நம்ம பார்க்கலாம். பாருங்க, எல்லா முறுக்குகளையும் நம்ம செய்து எடுத்துக்கிட்டோம். இதை வந்து நீங்க ஓமப்பொடின்னு சொல்லலாம், முறுக்குன்னு சொல்லலாம், கார சேவுன்னு சொல்லலாம். எல்லாத்துக்குமே வந்து கரெக்டா இருக்குங்க. ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. பசங்க கேட்டா சூப்பராகவே நம்ம ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்து இந்த ஸ்நாக்ஸை வந்து செய்து கொடுத்துடலாம். இந்த வீடியோ ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம சந்தியா குக்கிங் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Thank you my friends.